ஆன்லைனில் பட்டா எப்படி டவுன்லோட் பண்ணுறது? eservicestn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போய்க்குங்க. பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்கள் மாவட்டம் என்னங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த தாலுக் வட்டம் செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்கள் எந்த வில்லேஜ் பார்க்கணுங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்கள் பட்டா நம்பர் என்னங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த கேப்சா என்ட்ரி பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பட்டா வந்து டவுன்லோட் ஆகிடும். இல்லை எனக்கு சர்வே நம்பர் மட்டும்தான் தெரியும் அப்படின்னா இந்த செகண்ட் ஆப்ஷனில் போய் சர்வே நம்பர்னு இருக்கும். அந்த சர்வே நம்பர் டச் பண்ணிங்கன்னா அதுக்கு கீழே வந்து உங்களுடைய சர்வே நம்பர் என்ன, சப்டிவிஷன் என்னங்கிறது அதுவே மென்ஷன் ஆகும். அதை வச்சு உங்களுடைய பட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கலாம். செகண்ட் ஆப்ஷனில் வந்து சர்வே நம்பர்னு செலக்ட் பண்ணிட்டேன். எந்த நில வகையில் இருக்குது, இது வந்து நத்தமா ஊரகமா இல்லைன்னா சில இடங்கள் நத்தம் வந்து பட்டா கொடுத்துருக்காங்க. அண்ட் சர்வே நம்பர் என்ன, இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய சர்வே நம்பர் வந்து 2 அப்படின்னு மென்ஷன் பண்ணுறேன். சப்டிவிஷன் என்னங்கிறத அதுவே வந்து சொல்லும். நான் உதாரணத்துக்கு 2/2 போட்டு நான் கேப்ஸா என்ட்ரு பண்ணேன்னா என்னுடைய பட்டா வந்து டவுன்லோட் ஆகிடும். எவ்வளோ எக்ஸ்டென்ட் இருக்குங்கிறது வந்துருச்சு, அதுக்கு என்ன வேல்யூங்கிறது வந்துருச்சு, இது நஞ்சையில் இருக்கா புஞ்சையில் இருக்காங்கிறது இருக்குது, யார் பேரில் இன்னைக்கு அந்த பட்டா இருக்குது, எல்லா டீட்டெயிலும் இன்னைக்கு வந்துருச்சு. இல்லை எனக்கு பேர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த பேரை கரெக்டாக என்ட்ரு பண்ணிங்கன்னா அந்த பேரில் எத்தனை பட்டா இருக்குது, எத்தனை பேர் அந்த பேரில் பட்டாக்காரர் இருக்காங்களோ எல்லா பட்டா வரும். அதை வச்சும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.